Preview, preview, preview.
நாங்கள் அனைவரும் இரண்டாண்டு பட்டய பயிற்சி நிறைவு செய்த மருத்துவ ஆய்வக நுட்புநர்களின் நலச்சங்கத்தின் மாநில நிர்வாகிகள். நாங்கள் கடந்த இரண்டாயிரத்தி ஐந்து முதல் தற்போது வரை பட்டய பயிற்சி என்னும் படிப்பு, அதாவது diploma in medical laboratory technology என்ற படிப்பை படித்து கிங்யூ நிலையம் மற்றும் அனைத்து தமிழக அரசு மருத்துவக் கல்லூரிகளில் பயின்று கிட்டத்தட்ட ஏறத்தாழ முப்பதாயிரம் பேர் படித்து அரசு வேலைக்காக பதிவு செய்து காத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் அரசு வந்து எந்த ஒரு அரசு பணியையும் எங்களுக்கு தராமல் காத்து காக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. அதாவது சொல்ல போனால் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐநூத்தி இருபத்தி நாலு போஸ்ட் நிரப்பினாங்க. அதுக்கப்புறம் பல கட்டங்களாக போராடி இப்போ கடந்த மாதம் தான் ஒரு அறுபது போஸ்டுக்கான பணி நியமன ஆணை வந்து அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறாங்க. இது வந்து பத்தாது அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை. எங்களுடைய முதன்மை கோரிக்கை என்ன அப்படின்னா, அரசாணை எண் நானூற்றி ஒன்று, அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பதினாறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மருத்துவ பணியாளர் தேர்வாணையம் மூலம் வெயிட்டேஜ், இந்த வெயிட்டேஜ் என்ன அப்படின்னா பத்தாம் வகுப்பில் ஒரு இருபது சதமும், பன்னிரெண்டாம் வகுப்பில் முப்பது சதமும், டிஎம்எல்டி டிப்ளமோ பாடப்பிரிவில் ஐம்பது சதமும் எடுத்த மார்க்கினை கணக்கினை கொண்டு அதில் ஆல்மோஸ்ட் டாப்பர் தமிழக அளவில் யார் அதிக மதிப்பெண்கள் பெற்றார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் நாங்கள் பணி நியமன ஆணை வழங்குவோம், மற்றவர்களை நாங்கள் நிராகரிப்போம் என்று அரசு திட்டவட்டமாக கூறியிருக்கிறது. இது மிகவும் வருத்தக்கூடிய விஷயம். பெரும் ஏமாற்றத்தை சந்தித்துள்ளோம். இதனால் எங்களுக்கு பெரும் பின்னடைவு. ஏனென்றால் கடந்த பதினைந்து வருடங்களாக படித்து சீனியாரிட்டி அடிப்படையில் காத்துக் கொண்டிருந்தோம். எங்களுக்கு அரசு வேலைவாய்ப்பு அலுவலகத்தின் மூலம் பணி நியமனம் வழங்காமல் அரசு வந்து ஒரு கொள்கை முடிவு எடுத்தது. அதாவது அரசாணை நானூற்றி ஒன்று ஒரு கொள்கை முடிவு எடுத்தது. அந்த அரசாணை நானூற்றி ஒன்றின் படி மதிப்பெண் அடிப்படையில் முறையில் மட்டுமே உங்களுக்கு பணியிடம் வழங்குவோம், மற்ற பிரியாரிட்டி எதுவும் கிடையாது என்று எங்களை அரசு காத்து காத்து வைத்தது. இதனால் பெரும் ஏமாற்றம் நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வெயிட்டேஜ் முறையில் நிரப்பினால் இப்பொழுது, அதாவது கொரோனா காலத்தில் படித்த அந்த சமச்சீர் கல்விக்கு பயின்று முன்னவர்களும் சமச்சீர் கல்விக்கு அப்புறம் உள்ளவர்களும் பெரிதாக பாதிக்கப்பட்டுள்ளோம். சமச்சீர்.